ஹாய், நான் உங்களுக்கு இன்றைக்கி ஜாக்கெட் சொல்லி கொடுக்குறேன். உங்கள் Nabeesvlogs. இன்றைக்கி டைலரிங்கில் வந்து எப்படி தையல் சொல்லி கொடுக்குறேன்னு பார்க்குறேன். கேமராவில் உழுகலை, அதனால் உங்களை கேமராவை கொஞ்சம் நான் இறக்கி வச்சு நான் உங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறத பாருங்கள். ஜாக்கெட்டை எப்படி அளக்கணும் அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஜாக்கெட்டு தோள்பட்டையை பிடிச்சி இடுப்பு டாட் நம்மளுக்கு தையல் வருமா பின்புறத்தில், அதை அந்த தையலை பிடிச்சி நம்ம வந்து அளவு எடுக்கணும். பதினாறு அளவு வந்து பதினாறு. அதே போல் சுற்றளவு நம்மளுக்கு வந்து கழுத்து ரவுண்டு எடுத்ததுனால ஒருத்தருக்கு இறக்கமாக வரும். இப்படி அளவு எடுத்தோம்னா கூட நம்மளுக்கு காட்டும். அதனால் இடுப்புலேயும் நீங்கள் அளவு எடுத்துக்குங்க. இடுப்பு துணியிலையும் நாங்கள் அளவு எடுத்துக்குவோம். வெட்டாமல் இருந்துச்சுன்னா இடுப்பு துணி, இடுப்பு துணியில் அளவு எடுத்தால் நம்முடைய சுற்றளவு கரெக்டாக வரும். இருபத்தி நாலு சுற்றளவு இருபத்தி நாலு. கழுத்து ரவுண்டு எடுப்போம். கழுத்து ரவுண்டை மடித்து போட்டு கரெக்டாக எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். கரெக்டாக ஏழு, ஏழில் பாதி மூன்றரை, மூன்றரை கழுத்து. தோள்பட்டி ரெண்டரை வந்துச்சு. இது சைடு இறக்கம் பத்து வந்தாக, உயரம் பத்து. இது கையோட நீளம் ஒம்பது. முன் கிராஸை தோள்பட்டி அதே இப்போ டாட்டுக்கு நேராக தையலை முன் கிராஸில் தோள்பட்டியை பிடிச்சி கிராஸ் துணியை பிடிக்கணும். எப்படி பிடிக்கிறேன்னு பாருங்கள். பதிமூன்றரை. இப்போ துணியில் துணியை போட்டு வெட்டுவோம், அதில் அளவு எடுப்போம். மடிப்பை வந்து ரெண்டாக ஓப்பன் ஆகிற மடிப்பு வந்து நம்மளுக்கு எதிர்த்த மாதிரி இருக்கணும். மடிப்பு துணி வந்து நம்ம பக்கம் இருக்கணும். ஓப்பன் இல்லாத பகுதி நம்ம பகுதியில் இருக்கணும். நான் முன் கேமரா பக்கம் எடுத்தேன் வீடியோ.
உயரத்தில் பதினாறு அளந்து எடுத்துச்சு. தையலுக்கு ம மடிச்சு அடிக்க ஒன்றைக்கு மார்க் பண்ணிவிட்டு உயரத்தை பதினாறு, தையலுக்கு ஒரு, அதுக்கு மேலே கால் இஞ்சி புள்ளி தையலுக்கு. உயரம் வந்து சுற்றளவு வந்து இருபத்தி நாலு, இருபத்தி நாலில் பாதி பன்னெண்டு, தையலுக்கு ஒன்று பதிமூணு. அப்படியே ஒரு கோடை போட்டுக்குவோம். ஒளி அடிக்குது கேமராவில், லைட் ஒளி. அப்படியே பாக்ஸ் போட்டுக்குவோம். பாக்ஸ் போட்டுக்கிட்டு ஜாக்கெட்டோட உயரம் வந்து சைடில் வந்து பத்து. மறுபடியும் அளக்கிறேன், மறந்துட்டேன் நான். கழுத்து ரவுண்டு மூன்றரை, தோள்பட்டி ரெண்டரை, தையலுக்கு ஒரு முக்கால் சேர்த்து மூணே காலுக்கு மார்க்கு. அதே போல் கழுத்து பின்புறத்தில், பின்கழுத்து புறத்தில் ஜாக்கெட்டோட அளவு எடுத்து பார்த்தேன், ஏழு இருந்துச்சு. அதே ஏழை மார்க் பண்ணிக்குவோம். தையலுக்கு ஒரு மேலே ஒரு கால் இஞ்சி புள்ளிக்கு மார்க் பண்ணியாச்சு. அந்த மூன்றைக்கு அளவு எடுத்துக்குவோம், ஏன்னா கோடு போடையில் கொள்ளையில் கோணலாயிரும். அதனால் நான் மார்க் பண்ணி பாக்ஸ் போட்டுட்டு அதில் ஒரு இஞ்சி அளவு, இங்கேருந்து மூணு கை ரவுண்டுக்கு ஆறு, இது இங்கிட்டிருந்து அளவு எடுத்தால் அதுவும் ஆறு தான். ஏன்னா நமக்கு பொறுமையாக அந்த மார்க் பண்ணி போட்டுக்கணும். ஆறுக்கு ஆறு மார்க் பண்ணிவிட்டு நம்ம என்ன செய்யணும், இங்கேருந்து ஆறு இருக்கு, ஆறில் பாதி மூணு வச்சுக்குங்க. அதே போல் இங்கிட்டு ஆறு, ஆறில் பாதி மூணு.
அதுக்கு அப்படியே ரவுண்டு போடுங்க. ரவுண்டு எடுக்கிறது தான் முக்கியம். கைக்கும் சரி கழுத்துக்கும் சரி அந்த ரவுண்டு போடுறது மட்டும்தான் பெரிய ரொம்ப முக்கியமான வேலை. ஃபேனு காற்று தூக்கி விடுது. நம்மளே கஷ்டப்பாடுபட்டு வீடியோ எடுக்கும், அதில் பாருங்கள் விளக்கத்தனம். அப்படியே அந்த ரவுண்டுக்கு சேப்புக்கு வெட்டிட்டீங்கன்னா பின்புறம் வந்து அதில் ஒரு மார்க்கு. ஜாக்கெட்டுக்கு நம்ம ஒரு இஞ்சி விட்டோம் பாருங்க தையலுக்கு, அதில் ஒன்று. இப்போ கையை எடுப்போம். கையை வந்து அப்படியே நாலாக மடித்து போட்டுறணும். நாலாக மடித்து போட்டு ஒன்றே கால் இஞ்சி மார்க் பண்ணணும். ஒன்றே கால் அஞ்சு மடிச்சு கைக்கு ஒம்பது உயரம். அப்படியே வச்சு கரெக்டாக போட்டு நான் சொல்லி கொடுக்க செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கை ரவுண்டு எடுக்கிறது எப்படி அப்படிங்கிறது உங்களுக்கும் நல்லா ப நல்லா கவனமாக பாருங்கள். தையல் அந்த ஒம்போதுக்கு இங்கே வந்து தையலுடைய முடிவுக்கு ஆம்கோலுக்கு ஒரு கோடு. அப்படியே அந்த தையல்லையே மேலே வர்ற தையல் அப்படியே சட்டையை பெரட்டி வரையில் அந்த தையல்லையே மார்க் பண்ணிடுங்க. அதே போல் இப்போ உள்ளே உள்ள தையலுக்கு நம்ம குடஞ்சி விட்டுவோமா, அந்த தையலில் எப்படி மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். அதே தையலை பார்த்து நம்ம மார்க் பண்ணிக்கிட்டே வரணும். தையல் மேலே கையை வச்சு கையை வச்சு அப்படியே வந்தீங்கன்னா ரெண்டு தையலுக்கு வந்துருச்சு. நல்லா பொறுமையாக பார்த்து பண்ணுங்கள். பேப்பரில் வெட்டுங்க. பேப்பரில் உங்கள் அளவு கரெக்டாக வந்துச்சா இதே போல் தான், இதே அளவில் நீங்கள் வெட்டணும் இல்லை, உங்கள் ஜாக்கெட் என்ன இதோ அந்த அளவில் நம்ம வெட்டிக்க வேண்டியதான். உங்கள் ஜாக்கெட்டில் வெட்டிக்க வேண்டியதான். இருபது, பன்னெண்டு, பதிமூணு இப்படி எவ்வளோ சுற்றளவு வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி பதினொன்று இந்த அளவை வச்சுக்கிட்டு நம்ம குறைச்சி எடுத்துக்கணும், அவ்வளோதான். இப்போ இருபத்தி நாலுக்கு நம்ம பன்னெண்டு எடுத்தோம். உங்களுக்கு இருபதாக இருந்துச்சுன்னா பத்து, தையலுக்கு ஒன்று பதினொன்று அப்படி எடுத்துக்கணும். பொறுமையாக நீங்கள் ஜாக்கெட்லாம் பார்த்து யாரும் வந்து பிறக்கையிலே கற்றுக்கிறது கிடையாது, எல்லாம் அதுக்கு பிறகு தான் கற்றுக்கிறது. அதே போல் நீங்களும் பார்த்து கற்றுக்குங்க. அந்த நம்ம சட்டை வெட்டு நம்ம பேக்கை அதை போட்டு கை ரவுண்டு கழுத்து ரவுண்டு எடுத்துக்கணும். கை ரவுண்டு எடுத்துக்கணும், கழுத்து ரவுண்டு இல்லை கை ரவுண்டு. இப்போ கழுத்தை வந்து முன் கழுத்தை நான் எப்படி போடுறேன் பாருங்கள். அந்த சட்டை துணி மேலேயே அப்படியே போட்டு அப்படியே முன்னால் வந்து அந்த வளைவு சுற்றி முற்றி போனால் நம்மளுக்கு அஞ்சரை ஆறு தான் வரும். ஆறுக்கு கீழெல்லாம் நம்ம இறக்குனோம்னா பெருசாக ஆயிடுவாங்க. அதையும் பார்த்துக்குங்க. இறக்கம் வேணுங்கிறவங்க ஏழு கூட வச்சுக்கலாம். மீடியம் வந்து அஞ்சரை இல்லைன்னா ஆறு. அப்படியே மார்க்கு பண்ணி அந்த டாட்டு தையல் வருது அங்கனக்குள்ளே ஒரு மார்க்கு, அதுக்கு கீழே எக்ஸ்ட்ரா நம்ம ஒரு இன்ச்சு இறக்கிக்கணும். நம்ம இந்த பக்கம் தையலுக்கு வந்து கிராஸ் துணியோட கிராஸ் துணிக்கு பின்புறத்தோட கிராஸ் துணிக்கு துணி ரொம்ப தேவைப்படும். அதனால ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ராவே இருந்தால் வெட்டி வெட்டி கழிச்சிடாதீங்க, அதை வைங்க. ஏன்னா நம்ம இழுத்து தைக்கையில் கிராஸ்க்கு முன் கிராஸ்க்கு வந்து துணி தேவைப்படும், எக்ஸ்ட்ரா தேவைப்படும். அதனால நம்ம இந்த விட்டுருக்கிறது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா. அதே போல் தோள் பட்டியை பிடிச்சி டாட்டை பதிமூணு வந்துச்சு, அதே பதிமூணு தான் இப்பயும் வரும். தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு இறக்கி மார்க் பண்ணிக்கோங்க. சைடு ஆம்கோல்லேருந்து இடுப்புக்கு அதே போல் இன்னும் கொஞ்சம் தள்ளி ரெண்டரை இன்ச்சி டாட்டு பிடிப்போமா, அதனால் தள்ளி கொஞ்சம் மூணு லக்கில் மார்க் பண்ணிக்கிட்டு அப்படியே இந்த ரவுண்டு எடுத்துருங்க. இது எக்ஸ்ட்ரா விட்ட துணி உங்களுக்கு கையில் காட்டுறேன். இந்த பாருங்கள், இதுதான் நம்ம அளவு. இது எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச்சு இருக்குது. இப்போ நம்ம தையலுக்கு அங்கே விட்டுட்டு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா கீழே இறக்கியிருக்கிறோன்னா அந்த இறக்கத்துல இருந்து ரவுண்டில் வெட்டி வரணும். ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்டு அந்த நம்ம மார்க் பண்ணதை விட்டு கால் இன்ச்சு புள்ளி இறக்கி வைக்கணும். ஏன்னா நம்ம துணி தையலுக்கு வரும், அந்த மார்க்கில் தான் நம்மளுக்கு தையல் வரணும். அந்த துணி வந்து கொஞ்சம் கால் இன்ச்சு புள்ளி நம்ம இறக்கி வெட்டிக்கணும். அடுத்த வெட்டு வந்து பின்புற கேமராவிலே போகிறேன். முகத்தை காட்டணுங்கிறக்காண்டி பின் கேமரா முன் கேமராவில் எடுத்தேன். ஏதோ ஒளி இருக்கிறதுனால மங்களாக வேறு தெரியுது. அப்படியே இந்த ரவுண்டு வெட்டி எடுத்துருங்க. முன் கிராஸ் ரெடி. இப்போ நம்ம டாட்டு பிடிக்கிறதுக்கு மார்க் பண்ண போகிறோம். டாட்டுக்கு மூன்றரை டாட்டு பிடிப்போமா, அந்த தையலுக்கும் அந்த இடத்துல இருந்து மூன்றைக்கு மார்க் பண்ணி நம்ம பிடிக்கிற துணி ஒன்றே கால் வந்துச்சு அளவு. ரெண்டு சேர்த்து ரெண்டரை, ரெண்டரைக்கு ஒரு மார்க்கு பண்ணிடுங்க. அங்கேருந்து மூன்றையிலேருந்து ரெண்டரைக்கு ஒரு மார்க்கு. அதோட டாட்டு உயரம் மூன்றரை, வளர்த்தியானவங்க அவங்களுக்கு மூன்றரை, கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்கிறவங்களுக்கு ரெண்டரை வச்சுக்கலாம், ரெண்டரை வச்சுக்கலாம். ரொம்ப குட்டையாக இருக்கிறவங்களுக்கு ரெண்டு தான் வைக்கணும். அதே போல் இங்கே ஒரு ஒன்றரை இன்ச்சி, இந்த பக்கம் ஒரு ஒன்றரை இன்ச்சி விட்டு டாட்டுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த தையலை பார்க்க அந்தந்த தை நம்ம நடு தையலை பார்க்குற மாதிரியே ரெண்டு தையலை போடணும். ஆம்கோல்லேருந்து வர்ற தையலும் நம்ம நெஞ்சுப்பட்டியிலேருந்து வர்ற தையலும் நம்ம அதை அதுக்கு மார்க் பண்ணிவிட்டு அடுத்து பட்டிக்கு நெஞ்சுப்பட்டி துணி எடுக்கணும்ல. நீளம் பதினொன்று, பட்டி துணி நாலரை, உயரம் நாலரை வந்துச்சு.
பதினொன்று நீளத்தை வெட்டிக்கிட்டு உயரம் நாலரை, இங்கிட்டு நாலே கால், அங்கிட்டு முன்னால் நாலரை. தைய துணியோடு சொல்கிறேன், தைக்கிறதுக்கு வெட்டுறதுக்கு எல்லாத்தையும் சேர்த்து கிராஸாக வெட்டி கொஞ்சம் அப்படி கொண்டு வந்துடணும். நாலே கால் நாலரை. இப்போ கழுத்து பீஸு குறுக்கு பீஸ் போட்டு வெட்டணும். இப்போ கொக்கி பெட்டி வெட்டுவோம். சாரி, கொக்கி பெட்டி இந்த ஊக்கு வைக்கிறதுக்கு ஒன்றே கால் இஞ்சி வெட்டினா போதும். கொக்கிக்கு ஊக்குக்கு ரெண்டரை இஞ்சி வைக்கணும். ரெண்டரை இஞ்சி ஒம்பது இஞ்சி நீளம். எட்டு வருது சட்டைக்கு, ஒம்பது இஞ்சி நீளம் தான். எட்டு ஒம்பது, ஒரு இஞ்சி போதும் இங்கிட்டு அங்கிட்டு மடிச்சு அடிக்கிறதுக்கு. ஊக்கு பட்டிக்கு வெட்டியாச்சு. இப்போ கொக்கி பட்டிக்கு ஒன்றரை இஞ்சி அளவில் வெட்டிக்குவோம். அவ்வளோதான். இப்போ கழுத்துக்கு துணி வெட்டணும். கிராஸ் பீஸு ஒன்றே கால் இஞ்சி அளவு வச்சு கிராஸாக நான் எப்படி வெட்டுறேன்னு பாருங்கள். கிராஸ் கிராஸாக ஒன்றே கால் இஞ்சிக்கு வெட்டினா போதும். கிராஸ் பீஸ் முடிஞ்சு. ஒரு ரெண்டு மூணு துணியை வெட்டினோம்னா வேலை முடிஞ்சு போயிடும். இதே போல் நீங்களும் வெட்டி நீங்களும் தைங்க. அதே போல் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லுங்கள்.
இதை இன்ஷால்லா அடு அடுத்த வீடியோ தைக்கையில் காட்டுறேன். எப்படி வெட்டுறேன்னு பார்த்து பலன் பெறுங்க, நீங்களும் பயன் பெறுங்க. பாய்.